ஹாய் நண்பர்களே, இது Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்தி பார்க்க போகிறோன்னா, உயர்கல்வியில் அதிக மதிப்பெண் பெறும் ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கு ஊக்குவிக்கும் வகையில் அவங்களுக்கு வந்து பண உறுதி ஆவணம் வந்து தர இருக்கிறாங்க. அந்த செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தமிழ்நாடு அரசின் சார்பில் உயர்கல்வியில் அதிக மதிப்பெண் பெறும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாணவர்களுக்கு அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் வந்து அம்மாணவர்களின் கல்வி இறுதி ஆண்டில் திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கான பண உறுதி ஆவணம் ஸ்கில் வவுச்சர்ஸ் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. அதன்படி வந்து ஆதி திராவிடர் மாணவர்களை பொருளாதார ரீதியாக ஊக்குவிக்கும் வகையில் திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கான பண உறுதி ஆவணம் ஸ்கில் வவுச்சர்ஸ் வந்து 12,000, 15,000, 25,000 பிரிவுகளின் கீழே வழங்க 41 லட்சம் நிதி ஒதுக்கீடு செஞ்சு தற்போது வந்து அரசாணையை வந்து வெளியிட்டிருக்காங்க. உயர்கல்வி ஊக்கத்திற்கான இந்த திட்டம் வந்து வழிகாட்டு நெறிமுறைகளும் வந்து தற்போது வெளியிட்டிருக்காங்க. அதன்படி இந்த திட்டத்தில் பயன்பெற விரும்பக்கூடிய ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்துவ ஆதி திராவிடர் மாணவர்கள் இந்த திட்டத்தில் பயன்பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போஸ்ட் மெட்ரிக் கல்வி உதவித்தொகை திட்ட பயனாளியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் கல்லூரிகளில் இறுதி ஆண்டில் கல்வி பயிலும் மாணவராக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயர்கல்வியின் இறுதி ஆண்டில் கடைசி பருவத்துக்கு முந்தைய பருவம் வரை 60% அல்லது அதற்கு மேல் வந்து மதிப்பெண் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பண உறுதி ஆவணம் பெறப்பட்டு 6 மாதத்திற்குள்ளே வந்து பயிற்சி நிறுவனத்தில் சேர்க்கை பெறாத மாணவர்களின் பண உறுதி ஆவணம் வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சம்பந்தப்பட்ட பயிற்சி நிறுவனங்களில் தவறான தகவல் வழங்கப்பட்டிருப்பின் அப்பயிற்சி நிறுவனம் இந்த திட்டத்தின் கீழே நீக்கப்பட்டு கருப்பு பட்டியலில் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீக்கப்பட்ட கல்வி நிறுவனங்களில் பயிற்சி பெறும் மாணவர்களுக்கு பண உறுதி ஆவணம் வழங்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயர்கல்வியில் அதிக மதிப்பெண் பெறும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாணவர்களுக்கு ஊக்குவிக்கும் வகையில் அந்த மாணவர்களின் கல்வி இறுதி ஆண்டு திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கான பண உறுதி ஆவணம் வந்து தமிழ்நாடு அரசு வழங்குறாங்க. இது வந்து ஆதி திராவிட பழங்குடியின மாணவர்கள் வந்து சரியான முறையில் பயன்படுத்திங்க. நன்றி.